வணக்கம், நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாகப்பட்டினத்திலேயே உலக பிரசித்தி பெற்ற வேளாங்கண்ணியோட நம்ம மாதா பேராலயத்தில் தான் நம்ம வந்து இன்றைக்கி கொடியேற்றம் பிரம்மாண்டமாக நடக்க போகுதுங்க. அதுவும் உலக அளவில் இருந்து கிட்டத்தட்ட குறைஞ்சது 10 லட்சத்துக்கு மேலே மக்கள் ஒரே இடத்துல ஒரே கோவிலில் கூடி ரொம்ப பிரம்மாண்டமாக நடைபெற இந்த திருவிழாவை இந்த விழாவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ரியலாக நீங்கள் இந்த திருவிழாவுக்கு உங்களால் வர முடியல அப்படின்னா இந்த விழாவை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்னுங்கிற நம்பிக்கையோட இந்த விழாவை நம்ம ஷூட் பண்ணுறோம். அதுவும் நாகப்பட்டினத்தில் இருந்திருக்கு, நம்ம இந்த விழாவை பண்ணலை அப்படின்னா எப்படிங்க? அதனால தாங்க இந்த விழாவை நம்ம பண்ணுறோம். கண்டிப்பாக வந்து இந்த விழாக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து இடையில எந்த ஒரு வாய்ஸுமே கொடுக்கல. ஏன்னா இந்த கோவிலோட திருவிழாவை நம்ம வந்து வர்ணித்து சொல்லி தான் வந்து மக்களுக்கு தெரியணும் அப்படின்னு கிடையாது. இது வந்து எவ்வளோ உலக பிரசித்தி பெற்ற திருவிழா அப்படின்னுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த திருவிழாவை இந்த தேர் பவனி, கொடியோட சுற்றிலும் கொடியை எடுத்துகிட்டு வந்து இது பண்ணுறது எல்லாத்தையுமே அப்படியே நம்ம காமிச்சிருக்கோம். வாங்க கண்டிப்பாக அதை தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதிரி பல இன்னிசை கச்சேரிகள் மூலங்க அந்த மாதாவோட திருத்தேரானது பவனி வந்துக்கிட்டு இருக்குங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம அப்படியே போயிட்டு நம்ம போய் பார்க்க போகிறோம். இந்த மாதா கோயில் திருவிழாவில் வெறும் கிறிஸ்டின்ஸ் மட்டும்தான் வருவாங்களா அப்படின்னு கேட்டால் கன்ஃபார்மாக 100க்கு 100% இல்லைங்க. எல்லாருமே எல்லா மக்களும் இந்த திருவிழாவுக்கு வந்து அந்த கொடியேற்றத்தை பார்த்து ரொம்பவே சிறப்பாக வந்து இந்த திருவிழா நடக்குங்க. ஏன்னா நாங்கள் பக்கத்தில் இருக்கிறதுனால, வேளாங்கண்ணிலேருந்து வெறும் 5 கிலோமீட்டரில் வந்து வீடு இருக்கிறதுனால எனக்கு இதோட இது கன்ஃபார்மாக தெரியுங்க. நிறைய டைம் நானுமே வந்திருக்கேன்.
ஆனால் ஃபஸ்ட்டு டைம் இந்த இதை வந்து வீடியோ எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், நீங்களே பாருங்களேன், இவ்வளோ நீங்கள் வந்து நேரில் வந்திருந்தா கூட இவ்வளோ கூட்டத்துலேயுமே இந்த மாதிரி கிட்ட பக்கத்தில் இருந்து நீங்கள் வந்து உங்களால் இந்த தேர்பவனியை பார்க்க முடியுமா அப்படிங்கிறது சந்தேகம்தாங்க. நீங்கள் ஆனால் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வந்து இந்த தேர் அப்படியே போனதுக்கு பிறகு அப்படியே கூட்டத்தில் அப்படியே முன்னாடி போயிட்டு தேருக்கு பின்னாடி வந்து கொடி வருங்க. அந்த கொடி வர்றதையும் பார்ப்போம்.
விண்ணகத்தில் பெண்ணொருத்தியை கண்டேன், அவள் விண்மீன்களை ஆடையாக அணிந்திருந்தாள், பிறையின் மீது நின்று கொண்டிருந்தாள் என்ற அந்த தெய்வீக காட்சியை கொண்டு அன்னையினுடைய திருக்கொடியானது
எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
வெளியே தள்ளாதீங்க, வெளியே தள்ளாதீங்க.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
ஆவியானவருக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்றுரைத்த இறைவா, உம் திருஅவையை வழிநடத்தும் பரிசுத்த திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், நிர்வாக குழுவினர், பொதுநிலையினர் அனைவரும் உடல் உள்ள சுகம் பெற்று நலமுடன் வாழவும், இறை சித்தத்தின்படி வாழவும், அவர்களின் அர்ப்பண வாழ்வுக்கான வாழ்வில். மகிழ்ச்சி நிறை மறையுண்மைகளில் இரண்டாவது மறையுண்மை அன்னை மரியா.
வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய
பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய
Mother of Christ, Mother of the Church, Mother of Divine Grace, Mother most pure, Mother most chaste, Mother inviolate, Mother undefiled, Mother most amiable, Mother most admirable, Mother of Pray for us. Mother of our Creator, Mother of our Savior, Virgin most prudent, Virgin most venerable. இப்பொழுது அன்னையினுடைய திருக்கொடியானது கொடித்தேரிலிருந்து கொடிமர மேடைக்கு மாற்றப்படுகிறது. நமது தஞ்சை மறை மாவட்டத்தினுடைய நான்காவது ஆயராக பொறுப்பேற்றிருக்கின்ற மேதகு டாக்டர் டி சகாயராஜ் ஆண்டகை அவர்கள் முதன் முதலாக இந்த கொடியை ஏற்றி வைக்கிறார்கள். இந்த இனிய நிகழ்விலே அகமகிழ்வோம், அக்களிப்போம், ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். அன்னை மரியினுடைய ஆசீர்வாதம் தொடர்ந்து நமக்கு கிடைக்க ஜெபிப்போம். அடிக்கிறீங்க, ரொம்ப பவர் உள்ள லைட், அதை தயவு செய்து அப்படி செய்ய வேண்டாம். ஸ்டேஜில் இருந்துட்டு ஒரு பவர் உள்ள வீடியோ லைட் அடிக்கிறீங்க, அது இடையூறாக இருக்கிறது. இன்னும் ஒரு சில மணித்துளிகளிலே இந்த அன்னையினுடைய திருக்கொடியானது கொடிமர முற்றத்திற்கு மாற்றப்படவிருக்கிறது.
பல லட்சக்கணக்கான மக்களின் கொடியேற்றமானது, அதாவது இந்த வேளாங்கண்ணி திருவிழாவோட ரொம்ப ஸ்பெஷலான கொடியேற்றம் வந்து இந்த நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த டைமில் இந்த கொடியேற்றமானது நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் இதை வந்து நேரில் வந்து பார்க்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து கண்டிப்பாக இது பண்ணிக்கலாம். இதில் இப்போ நம்ம வந்து இந்த கொடியேற்றம் நடக்கும்போது ஒரு பாட்டு ஒன்று ஓடும். இந்த பாட்டு வந்து நம்ம பேக்ரவுண்டில் வைக்காததுக்கு காரணம், இந்த பாட்டுக்கு வந்து காப்பிரைட்டு இஷ்யூஸ்லாம் வரும். அதனால் வந்து இந்த பேக்ரவுண்ட் பாட்டை வந்து நம்மளால் வைக்க முடியல. இந்த கொடியேற்றத்தை வந்து நீங்களும் பாருங்கள்.
காவல்துறை கண்காணிப்பாளர் மற்ற அதிகாரிகள் ஒவ்வொருவருக்கும் சிறப்பான நன்றியும் வாழ்த்துக்களும். இன்னும் ஒரு சில மணித்துளிகளிலே பேராலய கலையரங்கத்தில் தமிழில் பிரார்த்தனையும் நற்கருணை ஆசீரும் அதனைத் தொடர்ந்து திருப்பலியும் நடைபெறும். இன்றிரவு 9 மணிக்கு, இன்றிரவு 9 மணிக்கு திரைப்பட பின்னணி இசையமைப்பாளர்.